மிதுன ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. வர இருக்கும் குரு அதிசார பயிற்சி உங்க ராசிக்கு ரா அதிர்ஷ்டமா இருக்க போகுதா, பணம் கொட்ட போகுதா, நீங்க நினைத்த காரியங்கள்லாம் நடக்க போகுதான்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்த வருடம் வர வேண்டிய குரு பெயர்ச்சிக்கு ஒரு முன்னோட்டமாக இப்போ மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு குரு பகவான் அக்டோபர் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சியாக இருக்காரு. நவகிரகங்கள்ல செல்வாக்கு மிக்க கிரகமா குரு பகவான் பார்க்கப்படுறாரு. ஒரு மனுஷனுக்கு கல்வி, செல்வம், குழந்தை பாக்கியம் போன்றவற்றை கொடுக்கக்கூடியவரா குரு பகவான் இருக்கிறாரு. ஞானகாரகன்னு அழைக்கப்படுறாரு. இப்போ பகை வீடான மிதுன ராசியில சஞ்சாரம் செஞ்சு வராரு. குரு பகவான் இங்க வேகமா நகரக்கூடிய அதிசார பெயர்ச்சி மேற்கொள்ள போறாரு. வேகமா நகரும் குரு அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் மிதுனத்திலிருந்து கடகராசியில சஞ்சரிக்கிறாரு. பின்னர் டிசம்பர் மூணாம் தேதி மீண்டும் மிதுன ராசிக்கு திரும்புறாரு. மேலும் அக்டோபர் பதினெட்டாம் தேதி தீபாவளி பண்டிகைக்கு முன்னதா இரவு ஒன்பது முப்பத்தி ஒன்பது மணிக்கு குரு கடகராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. டிசம்பர் அஞ்சாம் தேதி வரை குரு கடகராசியில இருக்க போறாரு. பிறகு மீண்டும் மிதுனத்துக்கு குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறாரு. இதுவே குரு அதிசார பெயர்ச்சின்னு அழைக்கப்படுது. குருங்கிறவர் தேவர்களுக்கெல்லாம் தேவர். பிள்ளை பேரு, திருமணம், செல்வம், செழிப்பு என அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் காரணகர்த்தாவா இருக்கிறாரு. சனியிடமிருந்து தப்பிக்க ஒரே வழி குரு தாங்க. சனி பகவான் என்னாலே பொதுமக்கள் பலரும் அச்சப்படுவாங்க. ஆனா உண்மையில குருவை கண்டுதான் அச்சப்படணும். குருங்கிறவரு ஞானகாரகர். தர்மத்துடன் நடந்து கொள்கிறவங்களுக்கு மட்டும்தான் குரு பகவான் உதவி செய்வாரு. குருங்கிறவரு அதை நிதானமாவே கொடுப்பாரு. அதுதான் அதிசார பயிற்சியில நிகழப்போகுது. இந்த பயிற்சியால பத்து ராசிக்காரர்கள் பெரிதும் பயனடைய போறாங்க. அந்த பத்து ராசிகள்ல மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா, குரு மிதுன ராசியின் பத்தாவது வீட்டுல பெயர்ச்சி அடைந்துள்ளாரு. இது தொழில் மற்றும் பதவி உயர்வு தொடர்பான இந்த பெயர்ச்சி உங்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், பதவி உயர்வுகள் மற்றும் கௌரவத்தை கொண்டு வரப்போகுதுங்க. உங்க கடின உழைப்பு பலனளிக்க போகுது. மேலும் நீங்க வேலையில மரியாதை பெற போறீங்க. உங்க முதலாளி அல்லது மேலதிகாரிகளிடமிருந்து ஆதரவை பெற போறீங்க. இது உங்க வேலையை எளிதாக்க போதுங்க. மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துக்கு செல்வத்தால பல்வேறு வகையில நன்மையை கொடுக்க போறாரு. முதன்முறையா பொருளாதார சிக்கல்கள்லாம் விலக போகுதுங்க. பொருளாதாரம் உயரப்போகுது. கடன் சுமை வெகுவா குறைய போகுது. குரு பகவான் தனஸ்தானத்திற்கு செல்வதால பணவரவு பெருக போகுதுங்க. மாற்றத்தை கண்கூடா உணர போறீங்க. உத்தியோகம், தொழில்ல வருமானம் நல்லா உயர போகுதுங்க. அவமானங்கள்லாம் ஏற்பட்ட இடத்துல உங்களோட மதிப்பு மரியாதை கூட போகுது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு பெயர்ச்சி ஆன பிறகு பலருக்கு ஆரோக்கியத்துல தொந்தரவு, உத்தியோகத்துல பிரச்சனை போன்ற சங்கடங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் இப்போ சரியாக போகுது. நல்ல உத்தியோகம் கிடைக்க போகுது. தொழில்ல நீண்ட காலமா திட்டமிட்ட மாற்றங்கள்லாம் செய்ய போறீங்க. இருந்தாலும் இந்த குரு அதிசார பயிற்சியில மிகுந்த கவனமா இருக்க வேண்டிய ராசிகள்ல மிதுன ராசினரும் ஒருத்தருங்க. உங்க வீட்டுக்கு அருகே இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போய் உங்களுடைய எடைக்கு இணையான அரிசி பருப்பு உள்ளிட்டவரை தானமாக வழங்கி தரிசனம் செய்யறதால நல்ல பலன்கள்லாம் கிடைக்குங்க. எடைக்கு எடை முடியாவிட்டாலும் உங்களால் முடிந்த உதவிகளை தானமாக செய்யறதால சிறப்பான பலன்கள்லாம் பெற போறீங்க. குருவின் இந்த அதிசார நிலை ஆளுமை மிக்க மிதுன ராசினரின் முதல் வீட்டில் தாக்கத்தை உண்டாக்குறாரு. இது உங்க தோற்றம், அடையாளம், நடத்தை மற்றும் ஆரோக்கியத்தை பிரதிபலிக்கும் இடமா ஆகும். குருவின் இந்த தாக்கம் மிதுன ராசிக்காரர்களின் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும், கடின உழைப்பாளிகளா மாற்றப்போகுது. அதே நேரம் தொழில் போட்டிகளும் அதிகரிக்குங்கிறதால உங்க முயற்சிக்கு போதுமான பலன் கிடைக்காதுங்க. எதிர்பார்த்த பலன் பெற கடினமா உழைக்க வேண்டியதா இருக்கும். பேச்சுல கவனம், செயல்ல நிதானம் அவசியம். எச்சரிக்கையோட செயல்பட நல்ல மாற்றம் காணலாம் நீங்க. இந்த அதிசார பயிற்சியில எச்சரிக்கையா இருக்க வேண்டிய மூணு ராசிகள்ல மிதுன ராசி ஒண்ணுங்க. மேலும் உங்களுடைய வேலைகளை முடிக்கிறதுல சரியான திட்டமிடல் ரொம்ப அவசியங்க. இல்லைன்னா அலைச்சலும் வேலை தடையும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல புதிய பொறுப்புகளும் சவால்களையும் நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்கு. முக்கிய முடிவுகள்லாம் எடுக்கும்போது அனுபவசாலிகளின் ஆலோசனைகளை பெற தவறாதீங்க. மேலும் மிதுன ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல குரு பகவான் உச்சமடைகிறாரு. அதிர்ஷ்டமான காலகட்டமாகவும் இது இருக்கலாங்க. பணவரவு அபரிமிதமானதா இருக்கும். கையில பணம் இருந்துகிட்டே இருக்கும் காலகட்டமா இது இருக்க போகுது. இரண்டாம் இடத்துல குரு உச்சம் பெறுவதால வரவேண்டிய பழைய பணங்கள்லாம் திரும்ப கிடைக்க போகுது. வேலையில பழைய அரியர்ஸ் பணமெல்லாம் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. உங்க ராசிக்கு ஏழுக்கு பத்துக்கும் உரியவர் குரு பகவான். ஏழுங்கிறது திருமண ஸ்தானம், கலஸ்தர ஸ்தானம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள், சிறிய சிறிய பிரிவுகள்லாம் வருவதற்காக வாய்ப்பு இருக்கு. திருமண விஷயங்கள்ல பிரச்சனைகள்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. தற்போது குரு உச்சமடைந்து ரெண்டாம் இடத்துக்கு வருவதால மற்றவங்க உங்களை சேர்த்து வைப்பாங்க. கணவன் மனைவி இணக்கமா செல்வது நல்லது. பெரிய பிரச்சனைகள்லாம் வராதுங்க. தொழில்ல முன்னேற்றம் இருக்கும். பத்து கூடையவர் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல மிகுந்த முன்னேற்றம் ஏற்பட போகுது. பிஸியான காலகட்டமா உங்களுக்கு இருக்க போகுது. ஓடாத கடைகள் கூட இனி ஓட போகுது. நல்லா செயல்பட தொடங்க போகுது. பாதகாதிபதி உச்சம் பெற்று இருக்கிறதால சில பாதிப்புகள்லாம் ஏற்பட்டாலும் கூட பெரிய பாதிப்புகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்காது. அதனால உணர்ச்சி வசப்படாம கோபப்படாம இருக்கிறது நல்லதுங்க. எல்லாரிடமும் இணக்கமா போறது ரொம்ப நல்லது. மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள்லாம் தீர்கிற பொன்னான காலகட்டமா இது இருக்க போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி பெருக போகுது. ஹோட்டல், உணவு சார்ந்த துறையில இருக்கிறவங்க, நீர் தொடர்பான தொழில் செய்கிறவங்க அற்புதமான காலகட்டமா அவங்களுக்கு இருக்க போகுது. சந்திரனின் வீட்டுல குரு உச்சம் பெறுவதால அழகு சார்ந்த விஷயங்களும் நல்லா இருக்கும். வேலை மீதான கவனம், ஈர்ப்பு அதிகமாக போகுது. இந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. தொழில் தொடங்க அற்புதமான காலகட்டமா இந்த காலம் இருக்குங்க. எடுக்கும் முயற்சிகள்ல எல்லாமே வெற்றி பெற போறீங்க. தொட்டது தொடங்க போகுது. பொருளாதாரத்துல ஏற்றம் பெற போறீங்க. இந்த குரு அதிசார பயிற்சி மூலமா உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் காத்திருக்கிறது உறுதி. மேலும் இந்த வார ராசியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு யோகமான பலன்கள் கிடைக்க போதுங்க. சில இடங்கள்ல வேலை சிரமமா இருக்கும். சில இடங்கள்ல போராட்டம் அதிகமா இருக்கும். உத்தியோக ரீதியா பதவி மாற்றம் வரலாங்க. ஆனா எதிர்பார்த்த ஒரு காரியம் வெற்றியாக போகுது. வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் அதிகரித்து வங்கி இருப்பு உயரப்போகுது. புதிய முயற்சிகள்ல தைரியமா ஈடுபடலாம். நீங்க குடும்பத்தில இருந்து வந்த மன கஷ்டமெல்லாம் நீங்கி சந்தோஷமா இருக்க போறீங்க. பிள்ளைகளால மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்க போகுதுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத இடமாறுதல்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உயர் அதிகாரிகளிடம் பொறுமையை கையாளுறது நல்லது. திறமையை வெளிப்படுத்துங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் தொழில சிறந்த ஏற்ற நிலை காணப்பட போகுதுங்க. வியாபாரத்துல வருமானம் பெருக போகுது. குடும்பத்துல இருந்த சில மனக்குழப்பங்கள்லாம் நீங்கி நிம்மதி கிடைக்க போகுது. பிள்ளைகளால மகிழ்ச்சிகரமான செய்திகள்லாம் வந்து சேரப்போகுதுங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்ய களைப்பு இல்லாம உழைக்கணும். பணவரவை மேம்படுத்தணும். கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகளை பெற போறாங்க. திறமையை வெளிப்படுத்தி நன்மை அடைய போறாங்க. புதிய முதலீடுகள்ல தைரியமா இறங்கலாம். நீங்க சந்திரனின் இடப்பெயர்ச்சி சிறப்பும் பாதிப்பும் கலந்த பலன்களை கொண்டு வரப்போகுதுங்க. புதன் அஞ்சுல இருக்கிறதால குடும்பத்துல இருந்த குழப்பங்கள்லாம் விலகி சந்தோஷம் உண்டாக போகுதுங்க. நீங்க எந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும். ஆசை வார்த்தைகள்லாம் ஆபத்தை கொண்டு வந்து சேர்த்துருங்க. இந்த வாரம் மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக ரொம்பவே பாடுபடணும். பண விஷயத்துல மிக கவனமா இருக்கணும். மேலும் பெரியோர்களின் ஆசி உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் தேவையான அளவுக்கு பண வரவு இருக்கிறதால செலவுகளை சமாளிக்கிறதுல சிரமம் எதுவும் இருக்காதுங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். அதனால ஒருவருக்கொருவர் அனுசரிச்சு போறது தான் நல்லதுங்க. தந்தையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபமெல்லாம் நீங்கி அவருடன் சுமூகமான உறவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வகையில எதிர்பார்த்த காரியம் அனுகூலமா முடிய போகுதுங்க. எதிரிகளால ஏற்பட்ட இடையூறுகள்லாம் நீங்க போகுது. அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரிச்சாலும் கூட சக ஊழியர்கள் உதவி செய்வாங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு தாமதமாகுங்க. ஆனா உங்க ஆலோசனைக்கு நிர்வாகத்தினர் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வியாபாரத்துல சிறு சில பிரச்சனைகள்லாம் ஏற்படுங்க. இருந்தாலும் அதனால பாதிப்பு எதுவும் உங்களுக்கு இருக்காது. வாடிக்கையாளர்கிட்ட கனிவா நடந்துக்கோங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பொறுப்புகள்லாம் அதிகரிக்க போதுங்க. அதன் காரணமா அசதியும் சோர்வும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்துல சில சலுகைகள்லாம் கிடைக்குங்க. மேலும் இதுவரை ஆட்சி உச்சம் பெற்று இருந்த ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல செவ்வாயோடு இருப்பதும் அவர் லாபஸ்தானத்தை பார்ப்பதும் சிறந்த அமைப்பு தாங்க. வீடு, மனை முதலிய விஷயங்கள் லாபகரமா இருக்கும். ரியல் எஸ்டேட் சிறப்பாக நடைபெறும். கணக்கு வழக்குகள் மற்றும் வங்கித்துறையில உள்ளவங்க முன்னேற்றம் பெற போறாங்க. பதவி உயர்வால சிலருக்கு இடமாற்றங்கள்லாம் நிகழப்போகுதுங்க. உயர் அதிகாரிகளால பாராட்டு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இல்லாம இருக்க போகுது. பணத்துக்காக கஷ்டப்பட வேண்டிய இருக்காது. ஏதாவது ஒரு வகையில பணம் வந்து உங்க பிரச்சனைகளை தீர்க்க போகுது. குருவின் பார்வை தொழில் ஸ்தானத்துல பதியறதால நினைத்த எண்ணங்கள்லாம் பூர்த்தியாக போகுது. தடைகள்லாம் விலக போகுதுங்க. தாமதங்கள்லாம் மாறப்போகுது.
நீங்க சில விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. தந்தையார் உறவுல கருத்து வேறுபாடு இல்லாம பார்த்துக்கோங்க. ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறதால தந்தை உடல் நலன்ல கவனம் தேவைங்க. வீண் விரோதங்களை வளர்த்து கொள்ள வேண்டாம். குறிப்பா அபிப்பிராயங்களை சொல்லும் போது கட்டுப்பாட்டோட இருங்க. பிறர் தூண்டுதலுக்கு இணங்கி விவகாரமா பேசி சமூக வலைத்தள விவகாரங்கள்ல மாட்டிக்கொள்ளாதீங்க. இந்த வாரம் வைராக்கியம் அதிகரிக்க போதுங்க. எதுலேயுமே ரொம்ப கவனமா ஈடுபடுறது நல்லது. பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால எந்த காரியங்களும் சாதகமா முடிய உதவும். காரியங்கள்ல தாமதம் உண்டாகலாங்க. அடுத்தவர் பிரச்சனைகளை தலையிடுறதை தவிர்க்கிறது நல்லது. தொழில் வியாபாரம் மந்தமான நிலையை காணப்பட்டாலும் வருமானம் வழக்கம் போல இருக்குங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு வேலையிலும் முழு கவனத்தோட ஈடுபடுறது நல்லது. குடும்பத்துல இருக்கிறவங்களை அனுசரிச்சு போறது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளியெல்லாம் குறைய போகுது. பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்குங்க. பெண்களுக்கு எந்த காரியத்திலும் ஈடுபடும் முன்பு திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. கலைத்துறையினருக்கு பணவரத்து தாமதப்படுங்க. அரசியல் துறையினருக்கு மரியாதை அதிகரிக்க போகுது. மாணவர்களுக்கு கல்வியில இருக்கும் மந்த நிலை மாற கூடுதல் கவனத்துடன் படிக்கிறது ரொம்ப அவசியங்க. எந்த வேலையிலுமே முழு கவனம் தேவை. மிருக சீரிஷம் மூணு நாலு பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க போறீங்க. எதிர்பார்த்த பண வரத்து வந்து சேரப்போகுதுங்க. தொழில் மூலம் உதவிகள்லாம் கிடைக்க போகுது. சுக்கிரன் சஞ்சாரம் மூலமா பண வரத்து அதிகரிச்சாலும் கைக்கு கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படுங்க. செவ்வாய் பகவான் சங்கடங்களை ஏற்படுத்த போறாருங்க. கேது எடுக்கும் முயற்சியை வெற்றியாகும். தடைப்பட்ட வேலையெல்லாம் நல்லபடியா நடக்கும். தொழில் ஏற்பட்ட நெருக்கடியெல்லாம் நீங்க போகுது. எதிர்பார்த்த பணவரவு நல்லபடியா இருக்க போகுது. மேலும் எந்த ஒரு காரியத்தையுமே ஒத்தி போடாம உடனுக்குடன் செயல்பட்டா உன்னத நிலையை அடையலாம். நீங்க சீரான பொருளாதார நிலையில மனசுக்கு பிடித்தபடி மனை, வண்டி, வாகனம் என அனைத்துமே கிடைக்க போதுங்க. மாணவர்கள் காலத்தை வீணாக்காம கருத்துடன் படிச்சு பெற்றோர்களுக்கு பெருமை சேர்க்கணும். அரசு பணிக்கான தேர்வுகள்ல வெற்றி பெற்று புதிய பதவிக்கான பணி உத்தரவை பெறுவீங்க. பணிபுரியும் பெண்களுக்கு அதிகாரிகள் கெடுபிடி காரணமா மன உளைச்சல் ஏற்பட்டு வேற இடத்திற்கு அல்லது பணிக்கு மாற முற்படுவீங்க. வியாபாரத்திலிருந்து வந்த மந்த நிலைகள்லாம் மாறி வேகம் பிறக்க போகுதுங்க. அதன் காரணமா லாபம் அதிகரிக்க போகுது. மேலும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் கூடுதல் கவனத்துடன் செய்யறது நல்லதுங்க. வீடு வாகனம் மூலம் செலவுகள்லாம் ஏற்படலாம். சமூகத்துல மதிப்பு மரியாதையும் கூட போகுதுங்க. குரு சஞ்சாரத்தால புதிய தொடர்புகள்லாம் மகிழ்ச்சி தருவதா இருக்கும். ராகுவால செல்வாக்கு உயரப்போகுதுங்க. விஐபி ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சொத்து சேரப்போகுது. தொழில் முன்னேற்றம் அடைய போகுதுங்க. வெளிநாட்டு முயற்சியெல்லாம் சாதகமா இருக்கும். விருப்பம் பூர்த்தியாகும். மேலும் கையில பணமும் மனசுல மகிழ்ச்சியும் பொங்கி வழிய போகுதுங்க. எதையும் சாதிக்கும் திறன், நினைச்சதை நினைச்சபடியே முடிக்கும் முனைப்பு உங்கள் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை தரப்போகுது. பணியில உள்ளவங்க மிகுந்த அக்கறையுடன் செயல்பட்டா பதவி உயர்வுகள்லாம் தேடி வருங்க. குடும்பத்தில் உள்ளவர்களின் அனுசரணையால குழப்பங்கள்லாம் நீங்கி குதூகலம் உருவாக போகுது. செல்வாக்கு மிக்க நபர்கள் உதவியால உங்க பொருளாதார நிலைகள்லாம் உயர்ந்து வலுப்பெறுங்க. வீடு போன்ற அசையா சொத்துக்களை வாங்குறதுக்கு முன்னாடி அதுக்குரிய மூலப்பத்திரங்கள், வில்லங்க விவகாரங்கள், பட்டா போன்ற ஆவணங்களை ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் வாங்குறது நல்லதுங்க. மேலும் புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபாரத்துல புத்தி சாதுரியத்தால முன்னேற்றம் காண போறீங்க. சரக்குகளை அனுப்பும்போது கூடுதல் கவனம் தேவைங்க.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நிர்பந்தமாக இடமாற்றம் அல்லது பணிமாற்றம் இருக்கலாம். உழைப்பு அதிகரிக்குங்க. மேலும் குருவால குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலக போகுதுங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும். உடல்நிலை சீராக இருக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாக போகுதுங்க. புதிய வாகனம், இடம், வீடு என்ற கனவெல்லாம் நனவாக போகுது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பே தேடி வருங்க. இழுபறியா இருந்த வேலையெல்லாம் நல்லபடியா முடிய போகுதுங்க. மேலும் மனதிற்கினிய தகவல்கள்லாம் வந்து சேரப்போகுதுங்க. தனவரவு அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வருகையால உள்ள மகிழும். சினிமா, டிராமா, மால் என்ற இளைஞர்களின் கனவு மையங்கள்ல பொழுது இனிமையா கழிய போகுது. விற்பனையாளர்களின் பேச்சு திறமையால பொருட்களின் விற்பனை சூடி பிடிக்குங்க. தாயின் அன்பும் அரவணைப்பும் மகிழ்ச்சி தரும் விதமா இருக்கும். சிலரின் கற்பனை வளம் பெருகி கதை, கவிதை என திறம்பட எழுதி புகழ் பெற போறீங்க. பொறாமை காரணமா நண்பர்களை பகைவர்களாக மாற போறாங்க. சுறுசுறுப்பற்ற நிலையில காரிய தடைகள்லாம் ஏற்படுங்க. அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செஞ்சா அபராதம் கட்ட நேரம். சிலருக்கு தோல் உபாதைகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.